So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு வீடியோவில் நம்மளுடைய TNPSC எக்ஸாமில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஷின், ரெண்டு ரீசனிங் கொஷின் வந்து பார்ப்போம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே sequence of alphabets and numbers வச்சு தான் கேட்டுருக்காங்க. ரைட். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸு, சிம்பிள்ஸு, ஆல்பபெட்ஸ் எல்லாம் இருக்க மாதிரி ஒரு sequence ஆஃப் வேர்ட்ஸ் கொடுத்துருந்துருக்காங்க. இது ஆல்ஃபா நியூமரிக் சீரீஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? ரைட். ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா கொஸ்டின் வர மார்க் இருக்க வேண்டிய இடத்துல என்ன வரும்னு கேட்குறாங்க. ரைட். இங்க ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா GDR, அடுத்து BMP, அடுத்து D45. Right. அடுத்து என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. மூணு மூணா மூணு மூணு லெட்டரா எழுதுறாங்க. இதுல DGR எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு பேட்டர்னை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதே மாதிரி பேட்டர்ன்ல BMP இருந்துச்சு அப்படின்னா அதுதான் நீங்க கரெக்டான பேட்டர்ன். அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன வரும் அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஜி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல தேர்ட் ஒன்னா இருக்கு. ஸோ அடுத்து டி இருக்கு. டி எங்க இருக்கு அப்படின்னா இதுல இருந்து நெக்ஸ்ட் ஒன்னு விட்டு அடுத்தது டி இருக்கு. அடுத்து ஆர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா லாஸ்டா இருக்கு. ரைட். இப்போ ஓரளவுக்கு அந்த பேட்டர்னை புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஜி, அதுக்கு ஒரு லெட்டர் விட்டு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா டி, அடுத்து கடைசியா இருக்கிற ஆர் எடுத்து எழுதியிருக்காங்க. ரைட். இப்போ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பேட்டர்ன் புரிஞ்சிடும். ஸோ அடுத்து என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பி இருக்கு. ஸோ இங்க இருக்கு பி, பில இருந்து ஒரு லெட்டர் விட்டு அடுத்து எம் இருக்கு. அடுத்து லாஸ்ட்ல இருந்து செகண்ட் ஒன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா பி இருக்கு. ரைட். அப்போ இந்த ஃப்ரண்ட்ல இருந்து போகும்பொழுது ஒரு லெட்டர் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு லெட்டரை விட்டு அடுத்ததை எடுத்துக்கிறோம். ஸோ அடுத்து லாஸ்ட்ல இருந்து ரிவர்ஸ்ல இருந்து ஒன்னு ஒன்னா வந்து ஆட் பண்றோம். ரைட். அதே தான் இப்போ ஃபர்ஸ்ட் அடுத்து டி பார்க்குறோம். டில இருந்து எம் விட்டு 4, அடுத்து லாஸ்ட்ல இருந்து 5. இப்போ பேட்டர்னை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்து என்ன வரும் அப்படிங்கறது எழுதிடலாமா? ஓகே. ஸோ டிக்கு அப்புறம் என்ன இருக்கு? எம் இருக்கு. எம்ல இருந்து ஒரு லெட்டர் விட்டு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா என் இருக்கும். ஸோ லாஸ்ட்ல இருந்து என்ன வரும் அப்படின்னா கியூ வரும். அப்போ இதனுடைய answer MNQ, option A. Clear? Right. இப்போ இதே மாதிரி இதே சீக்வன்ஸை வச்சு இன்னொரு எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டு வந்திருக்காங்க. அதே sequence தான். என்ன கேட்டிருந்திருக்காங்க அப்படின்னா இப்போ இதனுடைய ரைட் சைட்ல இருந்து ஒவ்வொரு தேர்ட் பிளேஸையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை, அடுத்து மூணாவதா இருக்கக்கூடிய, அடுத்த மூணாவதா இருக்கக்கூடியது செவ்வாவா, அடுத்து மூணாவதா இருக்கக்கூடியது புதனா வந்து மாத்த சொல்லியிருந்திருக்காங்க. ரைட். வலதுபுறத்தில் தொடங்கி ஒவ்வொரு மூன்றாவது எழுத்து அல்லது எண் திங்கட்கிழமை முதல் வாரத்தின் அடுத்த நாட்களாக மாற்றினால் வியாழன் கிழமையாக மாறும் எழுத்து என்ன அப்படிங்கிறது கேள்வி. ஸோ அப்போ இந்த இடத்துல இந்த கான்செப்ட் பொறுத்த வரைக்குங்க வலதுபுறம் இடதுபுறம் சொல்றது கேர்ஃபுல்லா கவனிக்கணும். அதுதான் மெயினான ஒண்ணு. அந்த லெஃப்டையும் ரைட்டையும் நம்ம மாத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா டோட்டலா தப்பாயிரும். ரைட், உங்களுடைய லெஃப்ட் எதுவோ அதே தான் கேள்வியில சொல்லியிருக்க லெஃப்ட், உங்களுடைய ரைட் எதுவோ அதே தான் கொஸ்டின்ல சொல்லியிருக்க ரைட். இப்போ இங்க என்ன சொல்லியிருக்காங்க? ரைட் சைட் வலதுபுறம் சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு எது வலதுபுறம்? இதுதான். அப்போ இங்க இருந்து நம்ம பார்க்கிறோம், ஒவ்வொரு மூணாவது லெட்டரா இருந்தாலும் சரி, எழுத்தா இருந்தாலும் நம்பரா இருந்தாலும் சரி, அதை திங்கட்கிழமையாக ரீப்ளேஸ் பண்றோம். இப்ப இங்கிருந்து மூணாவதா இருக்கிறது 5, 5 திங்கட்கிழமை வைக்கிறோம். அடுத்த ஒரு மூணாவது எல், அத செவ்வாய். அடுத்து ஒரு மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா எஃப், அது புதன். அடுத்து ஒரு மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ், ஸோ அதை வியாழன் சொல்லலாம். ஸோ அப்ப வியாழன் அப்படிங்கிறது ஆன்சர் ஆப்ஷன் எஸ். வியாழன் அப்படிங்கிற கிழமைக்கு பதிலாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வார்த்தை என்னவா, எழுத்து என்னவா இருக்கும் அப்படின்னா எஸ் ஆக இருக்கும். ரைட், இது ரெண்டுமே ஒரே சீக்வன்ஸை வச்சு தான் கேட்டு இருந்திருக்காங்க. ஸோ ரீசனிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அப்கமிங் எக்ஸாம்ஸ்ல எல்லாமே ரீசனிங்ல இருந்து நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் ஒரு 4 கொஷின்ஸ் வரைக்கும் கூட வரதுக்கான சான்சஸ் இருக்கு அவுட் ஆஃப் 25 கொஷின்ஸ்ல. நீங்க ஆப்டிடியூட் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அதே மாதிரி ரீசனிங்லையும் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.